அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. இன்னைக்கு செப்டம்பர் 27, 2025. கடந்த சில நாட்களுக்கு முன்னால் ஒரு கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்காநல்லூரில் ஒரு இன்சிடென்ட் ஒன்று வந்து பார்த்து நடந்துச்சு. நிறைய பேர் நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஒரு காவல்துறை சார்ந்து வந்து பார்த்தோன்னா ஒரு மேடம் ஒருத்தவங்க டூ வீலரில் வந்திருப்பாங்க. அந்த ஈச்சர் லாரி ஒன்று வந்து பார்த்தோன்னா லைட்டாக தட்டி அந்த லாரியோட பின் டயர் வந்து அவங்களுடைய தலை மேலே ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா ஏறிடுச்சுங்களே. ஏறி தலை நசுங்கி ஹாஸ்பிட்டல் போகிற வழியிலே வந்து பார்த்தோன்னா இறந்துட்டாங்க. ஆக்சுவலாக ரெண்டு பேர் வந்து பார்த்தோன்னா மோதி இருப்பாங்களே. நீங்கள் அந்த வீடியோவில் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அந்த சிசிடிவி வந்து பார்த்தோன்னா எனக்கும் வந்து பார்த்தோன்னா வந்துருந்துச்சு. அந்த மேடம் வந்து பார்த்தோன்னா இறந்ததுக்கு அடிப்படை வந்து பார்த்தோன்னா காரணம் ரோடு சரியில்லை அப்படின்ற ஒரே ஒரு விஷயங்கள் தான். ஏன்னா கீழே இறங்க முடியாது. ஈச்சர் லாரி வந்து பார்த்தோன்னா வந்துட்டே இருக்குது. ரோடோட வந்து பார்த்தோன்னா கட்டு அந்த தார் வந்து பார்த்தோன்னா முடிஞ்சு கீழே வந்து பார்த்தோன்னா குண்டு குழியுமா வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதனால அவங்க லாரி ஒட்டின மாதிரியே வந்து பார்த்தோன்னா வந்துட்டு இருக்காங்க. லாரியும் வந்து பார்த்தோன்னா இந்த டூ வீலர் ஒட்டின மாதிரியே வந்து பார்த்தோன்னா வந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதனால அவங்களால வந்து பார்த்தோன்னா பேலன்ஸ் பண்ண முடியல. ஒருவேளை ரோடு சரியாக வந்து பார்த்தோன்னா இருந்துச்சுன்னா கீழே இறங்கி வந்து பார்த்தோன்னா வந்திருப்பாங்க. அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காது, அவங்களுக்கும் அடிபட்டிருக்காது, அவங்களும் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு உயிரோட வந்து பார்த்தோன்னா இருந்திருப்பாங்களே. சிங்காநல்லூர் தொகுதியோட வந்து பார்த்தோன்னா அதிமுக எம்எல்ஏ திரு KR Jayaraman வந்து பார்த்தோன்னா அவர்கள் ஒரு விஷயம் நல்லா வந்து பார்த்தோன்னா நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. உங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து பார்த்தோன்னா வராரு, அவருக்காக நீங்கள் பேனர் வைக்கிறீங்க, போஸ்டர் வந்து பார்த்தோன்னா அடிக்கிறீங்க, எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா பண்ணுறீங்க. கூட சேர்ந்து வந்து பார்த்தோன்னா மக்களையும் வந்து பார்த்தோன்னா பாருங்க. மக்களுடைய உயிர் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தோன்னா முக்கியம். இந்த உயிர் வந்து பார்த்தோன்னா போனதுக்கு அடிப்படை காரணம் வந்து பார்த்தோன்னா ரோடு சரியில்லை. இந்த ரோடை வந்து பார்த்தோன்னா சரியாக போட்டு கொடுக்காத வந்து பார்த்தோன்னா அந்த சட்டமன்ற தொகுதியோட வந்து பார்த்தோன்னா சட்டமன்ற உறுப்பினர் திரு KR Jayaraman வந்து பார்த்தோன்னா அவர்கள் தான் அடிப்படை வந்து பார்த்தோன்னா ஒரு காரணமே. மழை பெஞ்சிச்சுன்னா அந்த ரோடு எப்படி வந்து பார்த்தோன்னா இருக்கும். Not only for வந்து பார்த்தோன்னா சிங்காநல்லூர் ரோடு மட்டும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான ரோடு வந்து பார்த்தோன்னா அப்படி தான் இருக்கு. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா பெரும்பாலான தொகுதிகளுடைய ரோடும் வந்து பார்த்தோன்னா அப்படி தான் வந்து பார்த்தோன்னா இருக்கு. நம்ம காரில் வந்து பார்த்தோன்னா போயிடுறோம். மக்கள் வந்து பார்த்தோன்னா டூ வீலரில் தானே போகிறாங்க, அவங்கள பற்றி எதுக்கு நம்ம எதுக்கு வந்து பார்த்தோன்னா கவலைப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா போகாதீங்க. நிச்சயமாக எல்லாத்துக்கும் ஒரு மாற்றத்தை வந்து பார்த்தோன்னா கொடுத்துருவாங்க. ஏற்கனவே இந்த தொகுதியில் வந்து பார்த்தோன்னா முன்னாள் மாநகர் மாவட்டம் வந்து பார்த்தோன்னா செயலாளர், திமுகவுடைய மாநகர் மாவட்ட செயலாளர் திரு கார்த்திக் எம்எல்ஏ வந்து பார்த்தோன்னா அவர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவருடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து பார்த்தோன்னா சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தோன்னா ஏடிஎம்கே சார்ந்த உங்களை இந்த சிங்காநல்லூர் தொகுதியோட எம்எல்ஏ வந்து பார்த்தோன்னா தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ரோடை வந்து பார்த்தோன்னா சரி பண்ணி கொடுத்து வந்து பார்த்தோன்னா இருக்கணும். இன்னைக்கு அந்த உயிர் வந்து பார்த்தோன்னா போயிடுச்சு. காவல்துறையில வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய வந்து பார்த்தோன்னா இழப்பு. அவங்களுடைய குடும்பம் எங்கே போய் நிற்கும்?
அவங்க என்ன மாதிரியான ஒரு கனவுகளோடு வந்திருப்பாங்க, என்ன மாதிரியான வந்து பார்த்தோன்னா ஒரு கற்பனையில் வந்து பார்த்தோன்னா இருந்திருப்பாங்க, என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை அவங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், அவங்க குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு வந்து பார்த்தோன்னா ஆசைப்பட்டு வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு நொடியில் எல்லாமே நிர்மூலமாக வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சா. மக்களுடைய உயிர் மேலே அக்கறை இருக்கக்கூடிய நபர்கள் தான் இனி வருங்காலத்தில் வந்து பார்த்தோன்னா சட்டமன்ற உறுப்பினர்களாக 234 தொகுதியிலும் வந்து பார்த்தோன்னா வருவாங்க. எலெக்ஷனுக்கு முன்னால் அந்த ரோடை சரி பண்ணுற வேலையை வந்து பார்த்தோன்னா பாருங்க திரு KR Jayaraman அவர்களே. இல்லை அப்படின்னா அடுத்த முறை நீங்கள் சிங்காநல்லூர் தொகுதியில் மட்டும் வந்து பார்த்தோன்னா கிடையாது, கோயம்புத்தூரில் எந்த தொகுதியில் வந்து பார்த்தோன்னா நின்னாலும் உங்களால் வந்து பார்த்தோன்னா டெபாசிட்டு கூட வந்து பார்த்தோன்னா வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையை மக்கள் உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருவாங்கன்றத நல்லா ஞாபகம் வந்து பார்த்தோன்னா வச்சுங்க. கட்டாயம் வந்து பார்த்தோன்னா அவர்களுக்கு பொறுப்பேற்று சட்டமன்ற நிதியில் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு என்ன வந்து பார்த்தோன்னா நஷ்டீடு கொடுக்கணுமோ அவங்களுக்கு அந்த நஷ்டீடை வந்து பார்த்தோன்னா கொடுங்க. உங்களுடைய தொகுதிக்கு உட்பட்டதை வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல தான் இது நடந்திருக்கு. உங்களுடைய பெரிய மிஸ்டேக்கால தான் வந்து பார்த்தோன்னா இது நடந்து வந்து பார்த்தோன்னா இருக்கு. ஸோ அப்போ சட்டமன்ற தொகுதியோட வந்து பார்த்தோன்னா நிதியிலிருந்து அவங்க குடும்பத்துக்கு என்ன கொடுக்கணுமோ வந்து பார்த்தோன்னா அந்த நிதியை வந்து பார்த்தோன்னா ஒதுக்கி கொடுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அந்த ரோட்டை சரி பண்ணி கொடுக்க வேண்டிய வந்து பார்த்தோன்னா வேலை உங்களது, அந்த வேலையும் வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுங்க. அப்பதான் அடுத்த முறை வந்து பார்த்தோன்னா எம்எல்ஏ அப்படின்ற ஒரு விஷயத்த கற்பனையிலையாவது வந்து பார்த்தோன்னா நினைச்சு வந்து பார்த்தோன்னா பார்க்கலாம். இல்லை அப்படின்னா கடவுளே வந்தாலும் சரி நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராலாம் வந்து பார்த்தோன்னா ஆகவே முடியாது அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. இது இவருக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒவ்வொரு வந்து பார்த்தோன்னா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் உங்களுடைய வேலை மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு, மக்களுடைய குறைகளை வந்து பார்த்தோன்னா சரி பண்ணி கொடுக்கறதுக்காக மட்டும்தான், நீங்க மக்களுடைய குறைகளை சரி பண்ணி கொடுக்கறதுக்காக தான் உங்களை மக்களுடைய பிரதிநிதியை வந்து பார்த்தோன்னா தேர்ந்தெடுத்து வந்து பார்த்தோன்னா இருக்கும். அந்த வேலைகளை வந்து பார்த்தோன்னா கரெக்டாக பாருங்க. அப்படி இல்லைன்னா திரும்ப வந்து பார்த்தோன்னா உங்களால் எப்போதும் எம்எல்ஏ சீட்டே வந்து பார்த்தோன்னா வாங்கவே முடியாது. எம்எல்ஏ சீட்டு நீங்கள் கட்சிக்கிட்ட இருந்து வந்து பார்த்தோன்னா வாங்கினாலும் சரி, மக்கள் கிட்ட இருந்து வந்து பார்த்தோன்னா நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆகிற தேவையான ஓட்டை வாங்கவே வந்து பார்த்தோன்னா முடியாது. அந்த காவல்துறையை சார்ந்த வந்து பார்த்தோன்னா அந்த மேடம் அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வந்து பார்த்தோன்னா தெரிவிச்சுக்கிறேன். இதற்கப்புறம் இப்படி ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா நடக்காத வண்ணம் தமிழக முதலமைச்சர் அவர்களும் வந்து பார்த்தோன்னா நடவடிக்கை எடுக்கணும். சம்பந்தப்பட்ட கட்சி தலைவரும் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய எம்எல்ஏக்களுக்கு வந்து பார்த்தோன்னா அறிவுரை கொடுக்கணும். எப்போ இந்த மாதிரி ரோட்லாம் அப்படியே வந்து பார்த்தோன்னா இருக்கு, இதெல்லாம் சரி பண்ணி வந்து பார்த்தோன்னா கொடுங்க, மக்கள் பணியை செய்யுங்க, அப்பதான் நம்ம அடுத்த முறை ஈஸியாக ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களுடைய எம்எல்ஏக்களுக்கு சம்பந்தப்பட்ட கட்சியோட வந்து பார்த்தோன்னா தலைவர்கள் சொல்லி புரிய வந்து பார்த்தோன்னா வைங்க. இங்க மக்கள் பணி செய்யறதுக்காக தான் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கும். அந்த வேலைகளை கரெக்டாக வந்து பார்த்தோன்னா பாருங்க. நன்றிகள். சிவாய நமக்கு.